Hello friends, welcome to Flavouries and Delicacies. இன்றைக்கி நாம் சிம்பிளான ஒரு ரெசிபி தான், தயிர் சாதம். சிம்பிளாக இருந்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபி தயிர் சாதம். ஈஸிலி டைஜஸ்டபிள், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் செய்ய போகிற இந்த தயிர் சாதம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர், இதில் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டு நல்லா கழுவி இது வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. அப்போ அது அப்போ தான் அது நல்லா சாஃப்ட்டும் ஸ்மூத்தாக வரும் அந்த தயிர் சாதம். இப்போ இதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர், இன்னும் ஒரு அரை, அவ்வளோதாங்க, ரெண்டரை டம்ளர் தண்ணி. ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு இப்போ நான் இது வந்து குக்கரில் வைக்க போகிறேங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் மஷியாக நல்லா வேகட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இது இப்போது ஒரு மூணு விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் நாம் இது ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்கிற எல்லாம் பார்க்கலாங்க, எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நாம் செய்ய போகிற தயிர் சாதத்துக்கு காம்போவாக ஒரு உருளைக்கிழங்கு பொரியலுங்க. ஸோ தயிர் சாதத்துக்கு நான் குக்கரில் சாதம் வச்சு அது வெந்து இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணலாங்க, கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஃப்ரை. இப்போது இதுக்கு வந்து இரும்பு இந்த கடாய் தான் நல்லதுங்க. அது இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரத்துக்கு பொட்டேட்டோ அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம நான்ஸ்டிக்கெல்லாம் வச்சா அவ்வளோ சரியாக வராது. ஸோ இது கொஞ்சம் சூடாகட்டுங்க. சூடானதுக்கப்புறம் கடுகும் ஜீரகம் போடலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாச்சுங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், இந்த சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயங்க, அவ்வளோதான், நாலு வெங்காயம். இது வந்து ஃப்ரை ஆகினோடனே இதில் வந்து ஒரு ஆறு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேங்க. வேணால் கட் பண்ணி போடலாம். இது வந்து நசுக்கி வச்சா இன்னும் கொஞ்சம் மணம் நல்லாயிருக்கும், பூண்டு வாசனை நல்லா வரும் அந்த ஃப்ரைக்கு. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்குங்க. அது வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அது தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அதனுடைய அந்த ஸ்டார்ச் எல்லாம் போகட்டும்னு சொல்லிட்டு. ஸோ இல்லாட்டி கருத்தும் போயிடும், அதனால் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து இதை எடுத்து இதில் போட்டுக்கோங்க.
இது இப்போ நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கலாங்க. இப்போ வந்து உடனடியாக அந்த மசாலாலாம் எதுவும் போட வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் அப்படியே ஃப்ரை ஆகட்டுங்க. அந்த வெளியே இந்த ஒரு ஒரு க கிழங்கு பீஸ்னுடைய அந்த அவுட்டர் கோட் நல்லா ஓரளவுக்கு கிறிஸ்பியாக வரட்டுங்க. அதுக்கப்புறம் நாம் மசாலா உப்பெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த மேல் பாகமெல்லாம் ஓரளவுக்கு கிறிஸ்பியாக லைட் ப்ரௌனாக வந்திருக்குங்க. இப்போ வந்து நாம் இதுக்கு தேவையான இதெல்லாம் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் காஷ்மீரி சில்லி, கொஞ்சம் சாதா சில்லி, ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் மாதிரி தான் போட்டிருக்காங்க. இது வந்து மல்லிப்பொடி, இது வந்து மஞ்சப்பொடி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியமுக்கும் சிம்முக்கும் நடுவில் வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இப்போ வந்து இது லைட்டாக மூடி வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு இது பண்ணிக்கலாங்க. சின்ன ஃப்ளேமில் தான் இருக்குங்க. சிம்முக்கும் மீடியத்துக்கும் நடுவில் தான் வச்சுருக்கேன். லைட்டாக தான் வச்சுருக்கேன். அது அப்படியே வேகட்டுங்க. இல்லைன்னா சட்டுன்னு வெளியில் கரைஞ்சி உள்ளே அப்படியே பச்சையாக இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே வேகட்டும். பார்த்தோம்னா வெந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாக வந்துருக்கு, கிறிஸ்பியாகவும் இருக்குது. இப்போ நாம் இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ அடுத்தது நாம் வந்து தயிர் சாதம் தாளிக்கணுங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெந்த தயிர் சாதத்தை வெந்த சாதம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. நல்லாவே வெந்திருக்கு பச்சரிசி சாதம். இப்போ இது வந்து முதலே நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா மேஷ் பண்ணி விட்டுடலாங்க. ஏன்னா அதெல்லாம் தயிர் பால்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே இருக்கும், சரியாக வந்து மசியாது.
அதனால் வந்து நம்ம முதலே இந்த சூடாக இருக்கும்போதே நல்லா மேஷ் பண்ணி விட்டுடலாங்க. நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு ஆக்கிடலாம் இதையே. ஆனால் இது வந்து இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இது இப்போ நல்லா மசிச்சு விட்டுடலாங்க. இது வந்து இந்த தயிர் சாதத்துக்கு இந்த புழுங்கரிசி விட பச்சரிசி சாதம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன, கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சோம்னா நல்லா மசிய வரும், நல்லா டேஸ்ட்டும் அதுதாங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். அப்புறம் பால், முதல்ல வந்து பால் ஊற்றிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் பால் இருக்குது, நான் அளந்து எடுத்து வச்சேன். ஸோ இந்த பாலோடு நல்லா மசிச்சிடலாங்க. உடனடியாக சாப்பிட்றதுனா இந்த அளவுக்கு பால் வேண்டியதில்லை, கொஞ்சம் பா பால் போதும். கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு மணி நேரம் பொறுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால், இல்லை பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம வந்து கட்டி கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் பால் நிறையா ஊற்றிட்டு தயிர் வந்து கம்மியாக போட்டுக்கலாங்க. நல்லா இது நல்லா க்ரீமியாக இருக்கணும். இது முன்னாடியே நம்ம வந்து நல்லா மசிச்சதுனால பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்குது. இப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா தயிர், இந்த ஒரு கப் தயிருங்க. சாதம் லைட்டாக தான் சூடு இருக்குது. பால் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடெல்லாம் போச்சு, லைட் சூடு தான் இருக்குது, வாமாக இருக்குது சாதம். இப்படி இருக்கும்போது தான் நம்ம தயிர் ஊற்றணும். இது நல்லா இந்த லம்ஸ் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லா அப்படியே அடிச்சு விட்டுடலாம். நல்லா மசிஞ்சாச்சு. இனி வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. இப்போ வந்து ஒரு சின்ன கடாய் வச்சுருக்குங்க தாளிக்கிறதுக்காக. இதுக்கு வந்து கொஞ்சம் சூடாகட்டுங்க, அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ கொஞ்சம் எண்ணெய், அதிகமாக எண்ணெய் வேண்டாங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. உளுந்து பருப்பு, உளுந்து, அப்புறம் கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா முழுசாகவே போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா ரெண்டு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், அது டேஸ்ட்டாக இருக்கும் அதில் போட்டால். இது வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் முந்திரி பருப்பு போட மறந்துட்டேன், நான் போய் போட்டுருக்கேன். ஸோ முந்திரி பருப்பு பருப்பு போட்டாச்சுங்க. இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனதையும் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காய பொடி, அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா இந்த சாதத்தில் இதை கொட்டிடலாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் மல்லித்தழை. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா குழைய வெந்திருக்கு. கொஞ்சம் இது டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் பொமக்ரானட் கொஞ்சம் போடுறேங்க. இனி இது நம்ம சர்வ் பண்ணிடலாங்க.
இதுக்கு வந்து காம்போவாக மோர் மிளகா வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணியாச்சுங்க. நம்ம இப்போ பண்ண பொட்டேட்டோ ஃப்ரை, நல்ல கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை, அதோட மோர் மிளகா காம்பினேஷனில் நம்ம தயிர் சாதம் ரெடி. லஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயந்தான். லைட்டாக இருக்கும் நம்ம வயிற்றுக்கு. நம்ம ஹெவியாக ஏதாவது காலையில் சாப்பிட்ருந்தோம்னா மத்தியானத்துக்கு இந்த மாதிரி, இல்லை நைட்டுக்கோ இந்த மாதிரி ஒரு தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.